Hi friends, welcome to our channel KAARA KOZHAMBU. இன்றைக்கி ஒரு டிப்ஸ் தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு வாரம் வரைக்கும் வெளியே வச்சா கூட கெட்டு போகாமல் இருக்க ஒரு பொருள் சேர்த்து அரைக்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு கப் அளவு நறுக்கிய இஞ்சி சேர்த்துக்கோங்க. தோல் எடுத்துருங்க. ஒரு கப் இஞ்சிக்கு அரை கப் அளவு பூண்டு எடுத்துக்கோங்க. இது தோல்லாம் எடுக்க வேண்டாம், நல்லா கழுவிட்டு மட்டும் அப்படியே சேர்த்துக்கோங்க. பல்லு பல்லாக எடுத்துருங்க பூண்டை. இப்போது கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு இது போல் அரைச்சிட்டு கால் டம்ளருக்கும் கம்மியாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அது கூட அந்த ஒரு பொருளை சேர்க்க போகிறேன். அது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற உப்பு தான். ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது பாருங்கள், இப்போ நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். அரைச்சிட்டு இதை நம்ம ஒரு வாரம் கூட வெளியே வச்சா கூட கெட்டு போகாது. ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இது போல் ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சிடுங்க. பிளாஸ்டிக் பாக்ஸ் யூஸ் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அவ்வளோதான். கலரும் மாறாது, வாசனையும் போகாமல் அப்படியே இருக்கும். நமக்கு அடிக்கடிக்கு நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் தேவைப்படும். பாட்டிலில் விற்கிறதெல்லாம் வாங்குறதோட நம்மளே இது போல் ரெடி பண்ணி வச்சுட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் அரைச்ச மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends.